Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு முக்கியமான தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு ஒரு முக்கியமான சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் edappadi palaniswami வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி சந்திச்சாங்க. ஆனால் அந்த தேர்தலில் வந்து அதிமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது. அதற்கு அடுத்து 2026 அதிமுக வந்து ஒரு ஆளுங்கட்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்காங்க. இந்த நிலையில திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் எல்லாத்தையுமே ரொம்ப சிந்தாம செதறாம எல்லாத்தையும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் தேர்தலை சந்திக்க இருக்கு அதிமுக. அதனால தான் எல்லா கூட்டணி கட்சிகளையும் ஒன்று சேர்த்து திமுகக்கு எதிராக ஒரு வலுவான அணியை கட்டமைக்கணும் அப்படின்னு ரொம்ப குறியோடு இருக்காரு edappadi palaniswami அவர்களும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பிரிந்து போய் ஒரு புதிய கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாலும் அங்கே 18% வாக்கு வங்கி பாஜக பெற்றது. இதனால அந்த பாஜகவோட அணியும் நம்ம கூட இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் நமக்கு சட்டமன்ற தேர்தலில் ஒரு வலுவான அணியை கட்டமைக்கிறதுல அது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு edappadi palaniswami தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாஜகவோட கூட்டணியை கட்டமைச்சாரு. அதற்கப்புறமாக தேமுதிக, பாமக போன்ற வெளியே இருக்கிற அணிகள் எல்லாமே கூட அதிமுக சேரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் அதோடைய நடவடிக்கையெல்லாம் எடுத்துட்டு இருக்காரு. முக்கியமாக தமிழக வெற்றி கழகமும் இந்த கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் ரொம்பவே அதிகமாக விரும்புறாங்க. ஏன்னா விஜய்க்கு வந்து ஒரு பெரும்பான்மையான செல்வாக்கு இருக்கு. அவர் போற இடங்கள்லாம் ஒரு காசும் கொடுக்காம இளைஞர்கள் வந்து தன்னெழுச்சியாக ஒரு ஃபேமிலியோட வந்து கூடுறாங்க. அப்படின்னும் போது அவரோட செல்வாக்கும் நமக்கு கண்டிப்பா தேவை அப்படின்னு அதிமுக விரும்புறாங்க. அப்பதான் திமுகக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி நம்ம அமைக்க முடியும் அப்படிங்கிறதுல edappadi palaniswami ரொம்ப உறுதியா இருக்காரு. இதனால அதிமுக வந்து தவெகவுக்கு எல்லா வகையிலும் ஒரு தூது விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். போன கூட்டத்திலே அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளையார் சுழி போட்டாச்சு, அங்க பாருங்க தவெக கொடி பறக்குது, அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான பிள்ளையார் சுழியெல்லாம் போட்டாச்சு அப்படின்ற மாதிரி எடப்பாடி சொல்லியிருந்தாரு. அதற்கு தவெக தரப்புல இருந்து இதுவரையிலும் எந்தவித மறுப்பும் வெளியாகலை அப்படின்னா கூட அவங்க வந்து இதுவரையிலும் ஒரு சைலண்டாவே இருந்துகிட்டு இருக்காங்க. ஜனவரிக்கு அப்புறம், குறிப்பாக பொங்கலுக்கு அப்புறம் நம்மளோட கூட்டணி விவகாரத்தெல்லாம் முடிவு எடுத்துக்கலாம், அது வரலும் நம்ம எதுவும் பேச வேணாம், நம்ம கட்சியோட வேலையை மட்டும் பார்ப்போம், அதன் மூலியமா நம்ம செல்வாக்கை மட்டும் அதிகரிச்சுட்டு இருப்போம், நம்ம பூத் கமிட்டியெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணோம் அப்படிங்கிறத மட்டும் தவெக வந்து குறியா இருக்காங்க. இப்போ இந்த நிலையில தான் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் திரு rb Udhayakumar அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது இரண்டாவது முறை திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா தவெகவால் ஆண்டவனால நினைச்சா கூட காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இரண்டாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்க எப்படியும் தவெகவை அழிச்சிடுவாங்க அடுத்த எலெக்ஷனுக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற உங்களை ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு டைரக்டாவே விஜய்க்கு ஒரு அழைப்பு கொடுக்குறாரு rb Udhayakumar அவர்கள். அவர் வந்து சிரஞ்சீவியோட முன்னுதாரணத்தெல்லாம் எடுக்கிறாரு. குறிப்பாக அவர் வந்து சரியான நேரத்தில் ஒரு தவறான முடிவுகளை எடுத்துட்டாரு. அதனால தான் சிரஞ்சீவியோட கட்சியை வந்து கலைக்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. அதற்கடுத்து வந்த பவன் கல்யாண் வந்து துணை முதலமைச்சர் இருக்காரு. அதே நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா வைகோக்கு மிக பெருமா எழுச்சியான ஒரு கூட்டம் வந்து திரண்டது. ஒரு மதிமுகன்னு ஒரு கட்சியை பிரிஞ்சு கொண்டு போகும்போது அவருக்கு வந்து ஏகப்பட்ட ஆதரவு இருந்தது. அதே நேரத்தில் அவரும் சரியான நேரத்தில் தவறான முடிவுகள் எடுத்ததுனால தான் இப்போ மதிமுக இந்த நிலைமையில இருக்கு. அதே தவறை வந்து இப்போ vijay செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது தவெகவையும் விஜயும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இன்செக்யூரிட்டியில், அதாவது உங்களால் நாங்கள் தயவு இல்லாமல் இல்லை எங்களோட கூட்டணி இல்லாமல் உங்களாலையும் ஆட்சியை பிடிக்க முடியாது. ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட கட்சி வந்து அடுத்த எலெக்ஷன் வரலும் தாங்காது அப்படிங்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தவெகவுக்கு ஒரு இன்செக்யூரிட்டியை வந்து கிரியேட் பண்ணணும். அதாவது தமிழக வெற்றி கழகம் அடுத்த எலெக்ஷன் வரலும் கண்டிப்பாக நீடிக்க முடியாது, ஒரு எதிர்கட்சி அரசியலை கூட உங்களால் செய்ய முடியாது. அதுவே அதிமுகவோட சேர்ந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தீங்கன்னா அதற்கடுத்து உங்களோட வெற்றி வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் ஆர்பி உதயகுமாரும் டேரக்டாக விஜய்க்கு சொல்ற மாதிரி தான் இருக்கு. இதுவரையிலும் edappadi palaniswami சொல்ல வந்த எல்லா கருத்துக்களுமே அவர் டைரக்டா சொல்லுவார். இல்லை குறிப்பாக அவர் ஏதாவது கருத்துக்களை வெளிப்படுத்தணும் அப்படின்னா rb Udhayakumar தான் அவருக்கு ஒரு முக்கிய தளபதியாக இருந்திருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் வந்து முக்கியமான ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்ஸில் ஜெயக்குமார் அவரோட கருத்தை வெளிப்படுத்திட்டு வந்தார். ஆனால் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன அதிருப்தி காரணமாக ஜெயக்குமார் வந்து அதற்கடுத்து அதிகமாக ப்ரெஸ் மீட்ஸ் வைக்கல அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கடுத்து rb Udhayakumar தான் அதிமுகவோட கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த நிலையில rb Udhayakumar சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் தான் விஜய்க்கு ஒரு டைரக்ட் மெசேஜ். அதாவது ஏற்கனவே கூட்டணி கூப்பிட்டு இருக்காங்க, இதே நேரம் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா உங்களை காப்பாற்ற முடியாது, ஆண்டவனே நினைச்சா கூட உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்வதன் மூலயமாக நீங்க எப்படி 5 வருஷத்துக்கு அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டீங்க, அட்லீஸ்ட் எங்களோட வந்தாச்சும் திமுக ஆட்சி இந்த வாட்டி நம்ம வீழ்த்திடுவோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. இது வந்து vijay அவர்கள் எந்த முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு தெரியல. ஏன்னா vijay தான் எப்படியும் இறுதி முடிவு எடுக்கணும். சப்போஸ் அதிமுகவோட தவெக கூட்டணி சேர்ந்துருச்சு அப்படின்னா திமுகவுக்கு அது ஒரு பலமான ஒரு சவாலாக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் vijay இருக்காரு, இன்னொரு பக்கம் edappadi palaniswami இருக்காங்க, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமா இருக்கு திமுக ஆட்சியில். அப்படியே அந்த எதிர்ப்பு வாக்குகள் எல்லாமே டைரக்டா எதிர்கட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரும் சவால் கொடுக்கும் இந்த கூட்டணி. இந்த கூட்டணி வந்து சேரக்கூடாது அப்படின்னு திமுக முயற்சி எடுத்துட்டு வராங்க. ஆனால் அதே நேரம் எப்படியாச்சும் vijay வந்து நம்ம கூட்டணி சேர்க்கணும் அப்படின்னு எடப்பாடியும் ட்ரை பண்ணிட்டு வராரு. vijay அவர்கள் என்ன முடிவு எடுப்பாரு அப்படிங்கிறது இதுவரையும் தெரியல. பொங்கலுக்கு அப்புறம் எடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. சப்போஸ் அவருக்கு திமுக ஆட்சி இந்த வாட்டி வீழ்த்தி ஆகணும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அவர் அதிமுக கூட்டணியில் சேர்ந்துடலாம். ஆனால் அதுவே நான் வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டை விட்டு வந்திருக்கேன், இல்லை எனக்கு வந்து இவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்குது, நான் வந்து இன்னொருத்தர் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு தோணுச்சு vijay வந்து அப்படி நினைச்சார் அப்படின்னா அவர் இந்த கூட்டணியில் சேர்றது ஒரு சந்தேகமான விஷயம் தான். சப்போஸ் இந்த கூட்டணியில் சேர்ந்தா கூட அங்கே சீட் ஷேரிங்லேருந்து அந்த சிஎம் கேண்டிடேட்டோட ஃபேஸ்லேருந்து எல்லாமே ஒரு பெரும் கேள்விக்குள்ளாகும். ஏன்னா விஜய்க்கு அதிகமான மக்கள் ஆதரவு இருக்குமா, இல்லை edappadi palaniswami மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்குமா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு டிஸ்பியூட் ஒன்று வரும். ஏன்னா அதிமுகவுக்கு ஒரு மிக பெரும் பலம் வாய்ந்த கட்சி, ஒரு 50 ஆண்டு காலம் கடந்த ஒரு கட்சியாக இருக்குது, 31 ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சியாக இருக்குது, ஒரு வலுவான கட்டமைப்பு உள்ள கட்சியாக இருக்குது. அதே நேரம் vijay அவர்கள் இப்போதான் ஒரு 1.5 ஆண்டு காலம் ஆச்சு அந்த அந்த கட்சி ஆரம்பிச்சு. ஆனால் அவர் அதிகமான மக்கள் செல்வாக்கு இருக்குது, அந்த பார்ட்டியோட ஒரு சிங்கிள் ஃபேஸாக vijay அவர்கள் இருக்காரு. இப்போ இந்த நிலையில எப்படி சீட் ஷேரிங்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் மிக பெரும் கேள்வியாக இருக்குது.
தவெக வந்து அதிமுக கூட கூட்டணி வர்றதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி தானே சார் இருக்குது தற்போது இருக்கிற சூழ்நிலையில.
நல்ல உங்க வாக்கு பொண்ணாகட்டும். ஏன்னா திமுகவை வீழ்த்துகிற சக்திகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பம், தொண்டர்களுடைய விருப்பம். அந்த அடிப்படையில தான் திமுக என்கிற பலமான மிருக பலம் கொண்ட, ராட்சச பலம் கொண்ட, வலிமை வாய்ந்த அந்த திமுகவை நாம் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், வீழ்த்த நினைக்கிற வீழ்த்துவதே லட்சியமாக கொண்டு கட்சி ஆரம்பித்திருக்கிற நம்முடைய தவெகவுடைய தலைவர் அவர்கள் இது குறித்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய நேரம் இது. ஏனால் சரியான நேரத்திலே சரியான முடிவெடுத்தவர்கள் தான் தலைவர்களாக தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும். சரியான நேரத்திலே தவறான முடிவு எடுத்தவர்கள் எல்லாம் மக்கள் செல்வாக்கை இழந்து, இருந்த செல்வாக்கை இழந்து அரசியலிலே அடையாளம் இல்லாமல் போனவர்களுடைய வரலாறும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆகவே அந்த வரலாறை எல்லாம் அவர் புரட்டி பார்க்க வேண்டும். கட்சி தொடங்குகிற போது ஒரு சிரஞ்சீவி அவர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் தொடங்குகிற போது சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்காத காரணத்தால் தான் கட்சியை கலைத்து விட்டு போய்விட்டார்கள். பவன் கல்யாண் அவர்கள் இன்றைக்கு துணை முதல்வராக வந்திருக்கிறார் ஆந்திர மாநிலத்தில் என்றால் அவர் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்திருக்கிறார். இங்கே நாம் சொல்லலாம், ஐக்கிய நாட்டு சபையிலே கர்ஜனை செய்த என் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் கலைஞர் அவர்களை விட்டு வெளியே வருகிற போது, பழியை சுமத்துகிற போது அவர் பின்னாலே ஒட்டுமொத்த இளைஞர்கள் திரண்டார். இதே தியாகராஜர் கல்லூரியில நாங்கள் மாணவர்களாக இருக்கிற போது பார்த்தோம், ஒட்டுமொத்த இளைய சமுதாயமும் அவர் பின்னால் அணிவகுத்து சென்றார்கள். அது வர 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 பார்த்தீங்கன்னா கரைந்து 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 கடைசியில் கரையே தெரியாமல் போய்விட்டது. அந்த அளவில் அந்த சரியான நேரத்தில் தவறான முடிவை எடுத்த காரணத்தினால்தான் அவர் இன்றைக்கு கட்சி, அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது. அவை முதலிலே கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், கட்சி இருந்தால்தான் மக்களுக்கு சேவை செய்ய முடியும், கட்சி இருந்தால்தான் தொண்டர்களை பாதுகாக்க முடியும், கட்சி இருந்தால்தான் தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்ல முடியும், தங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்த முடியும், சேவை செய்ய முடியும். ஆகவே முதலிலே ராட்சச பலம் கொண்டிருக்கிற திமுகவிலிருந்து தவெகவுடைய பெருமைமிகு சிறப்புமிகு தலைவர் vijay அவர்கள் கட்சியை காப்பாற்றுகிற நல்ல முடிவை, தொண்டர்களை காப்பாற்றுகிற நல்ல முடிவை, அதன் மூலமாக மக்களுக்கு தொடர்ந்து தன் ஆயுள் முழுவதும் சேவை செய்கிற நல்ல வாய்ப்பை நழுவ விட மாட்டார். தொண்டர்களின் எண்ணத்தை, மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் அனுபவமுள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 52 ஆண்டு காலம் அனுபவமுள்ள, 32 ஆண்டு காலம் ஆளுகிற வளர்ச்சி திட்டங்களை மக்களுக்கு வாரி வாரி வழங்கி இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிப்பதை குறித்து தொண்டர்களின் விருப்பத்தை, மக்களுடைய எண்ணங்களை அவர் அலசி ஆராய்ந்து சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நமக்கு காலம் அதற்கு மலர்ந்து வரும், கைகூடும் என்பது எல்லோருடைய விருப்பம். நான் ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாமானிய தொண்டனாக அதுவும் என்னுடைய முழு விருப்பமாக என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அப்ப தனித்து நின்றால் காணாமல் போயிடுவாருன்றீங்களா? ஏதாவது ஒரு கட்சியோட சார்ந்துதான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? புதுசா கட்சி ஆரம்பிக்க?
இல்லை, பொதுவாக எதிரியினுடைய பலத்தை நாம் மதிப்பீடு செய்வதில் நாம் சரியான துல்லியமான கணக்கீடு செய்ய வேண்டும். எதிரியுடைய பலம் என்பது ராட்சச பலமாக இருக்கிற போது அப்படிப்பட்ட 75 ஆண்டு கொண்ட கட்சியை நாங்கள் கூட்டணியை பலமாக இருக்கிறோம் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அடிக்கடி சொல்கிறார். நாங்கள் திமுக பலமாக இருக்கிறோம் என்று ஒரு முறை கூட அவர் தூக்கத்திலே கூட பேசியது கிடையாது. ஏனென்றால் அவர் ஒரு பக்குவப்பட்ட தலைவராக மக்களுடைய நாடி துடிப்பு தெரிந்த தலைவராக அவர் கூட்டணி கட்சிகளை எப்படி அவர் அரவணைத்து அவர்கள் கொண்டு சென்று எங்களுடைய பலமே கூட்டணி தான் என்று மக்களிடத்திலே சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு நாம் திமுகவை வீழ்த்த வேண்டும், அதுதான் தவெகவினுடைய லட்சியம் என்று சொன்னான். நான் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன், நான் கலோக்கியலா சொல்றேன். மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு தப்பித்தவறி வந்துவிட்டால் இந்த நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. தவெகவை ஆண்டவன் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது.
நன்றி.
நன்றி, வணக்கம்.